பல்லடம் நால் ரோட்டில் திடீரென சுக்கு நூறாக உடைந்த அரசு பேருந்து கண்ணாடி-அச்சத்தில் உறைந்த பயணிகள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் பல்லடம் பணிமனையில் இருந்து திருப்பூர் வரை இயக்கப்படும் இருபத்தொன்பது இன் கீழ் பத்து என்ற அரசு பேருந்து இன்று மாலை திருப்பூரில் இருந்து பல்லடம் நோக்கி இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்தது. பல்லடம் நால்ரோடு அருகே வந்தபோது திடீரென பேருந்தில் முன்பக்க கண்ணாடி சுக்கு நூறாக உடைந்தது. ஓட்டுநர் மீது கண்ணாடிகள் விழுந்ததும் சாதுரியமாக பேருந்து ஓட்டுநர் பேருந்து சாலையோரமாக நிறுத்தினார். திடீரென பேருந்தில் முன்பக்க கண்ணாடிகள் உடைந்ததால் பேருந்தில் பயணித்த பயணிகள் அதிர்ச்சியில் உறைந்தனர். முன்பக்க கண்ணாடி உடைந்த அரசு பேருந்து எப்டோட்சி செய்யப்பட்டு ஒரு மாதமே ஆன நிலையில் முன்பக்க கண்ணாடியை சரியாக பொருத்தாமல் விட்டதால்தான் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறுகின்றனர். மேலும் அரசு பேருந்துகளில் பயணிகள் உயிரை பணயம் வைத்து பயணிக்க வேண்டிய சூழல் உள்ளதாகவும் போக்குவரத்து கழக பணிமனை ஊழியர்கள் பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.